வணக்கங்க. நம்ம வந்து இன்றைக்கி வேளாண்மை சம்மந்தமான டாபிக்ஸை பார்த்துட்ருக்கோம். அதாவது ஃபஸ்ட்டு நம்ம இது வந்து அப்லோட் பண்ண போகிறது என்னென்னா வாழை மரம். இது வந்து நிறைய பேர் வந்து கேள்விப்பட்டிருப்பீங்க. ஆனால் இது நம்ம வீட்டில் நம்ம வச்சுருந்தோம். ரொம்ப நாள் கழித்து, ஒரு மூணு மாதம் கழித்து தான் எங்கள் வீட்லேயே இந்த மொந்த வாழை பழம்னு சொல்லி சொல்லக்கூடிய இந்த பழம் வந்து ரொம்ப நாள் கழித்து வச்சுருக்கு. இதோட பழம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு பழமே அரை கிலோவுக்கு மேலே வரும். ரொம்ப தடிமனான பழமும் கூட. நிறைய மருத்துவ மருத்துவ இதுக்காக யூஸ் பண்ணுறாங்க. அது இல்லாமல் உடல் ஆரோக்கியத்துக்கு நல்லது செய்யக்கூடிய பழங்கள் ஒன்று. அதாவது வாழைப்பழம்னு எடுத்துக்கிட்டால் பல ஒரு நாலஞ்சு ஒரு பத்து வெரைட்டி இருக்குது. ஆனால் அதெல்லாம் விட்டுட்டு இந்த மொந்த வாழை பழம் வந்து பார்த்திங்கன்னா இதோட எடையும் வந்து அதிகம். அதனால் அதனாலேயே இதுக்கு வந்து ஒரு சிறப்பாக சிறப்பு பெயராக வந்து இது வந்து மொந்த வாழை மொந்த வாழைப்பழம்னு சொல்லி பெற்று இருக்குது. இதோட நன்மைகள் என்னென்னு பார்த்தோம்னா நமக்கு வந்து உடல் ஆரோக்கியம், பித்தம் அந்த மாதிரி சம்மந்தமாக இது நல்லா வந்து ஒரு நாளைக்கு ஒரு சிறப்பாக நம்ம செயல்படக்கூடிய மலம் சார்ந்த பிரச்சனைகள் இதெல்லாம் தீ தீர வந்து இந்த இது வந்து உப உபயோகப்படுது. நம்ம இந்த மரம் வந்து வச்சு ரொம்ப நாள் ஆச்சு. இதுலேருந்து என்னென்னா பூவும் காய்ச்சிருக்கு. இதோட மரம் இதோட ஹைட் வந்து எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு அஞ்சு மீட்டருக்கு மேலே வந்து வளரக்கூடியதுங்க இது. நம்ம ஆல்ரெடி நாங்கள் எங்கள் வீட்டில் வச்சுருந்தோம். ஒரு நாலு நாலு மரம் வச்சுருந்தோம். அந்த நாலு மரமே தார் விட்டு எல்லாம் கீழே விழுந்து மறுபடியும் புதுசாக கன்றுகள் தொடங்க ஆரம்பிச்சிருக்கு. நீங்கள் தொடர்ந்து பா பார்த்துட்ருக்கீங்க பாருங்க. இதுதான் எங்கள் மரம். ஒரு மரம் வச்சாலே போதும், நாலஞ்சு இடக்கன்று வந்து விட்டுரும். இதுதான் அந்த மொந்த வாழம் பழம்னு சொல்லக்கூடிய அந்த மரம். நல்லா ஹைட்டு பாருங்கள், நல்லா பனை மரம் பனை மரம் உயரத்துக்கு போகும். ஹைட்டு பாருங்கள் எவ்வளோ ஹைட்டுன்னு.